ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பேக் பெயின்னால வருவாங்க. அவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, ஜவ்வு விலகி போயிட்டு இருக்கு, அதனாலதான் எனக்கு சிவியரா back pain இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பேக் பெயினுக்கு ஜவ்வு விலகுறது மட்டும் ரீசன் கிடையாதுங்க, நிறைய ரீசன் இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் கிட்ட வந்தாங்க. டாக்டர், காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு பேக்ல வந்து பெயின் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஜவ்வு விலகி இருந்தா காலையில எந்திரிச்ச உடனே இல்ல பேஷண்ட் படுத்து இருந்துட்டு எந்திரிக்கும் போது வலிக்கணுங்கிறது கிடையாது. அவங்க நடக்கும் போது, நிக்கும் போது, சம்டைம் குடைச்சல் மாதிரி பெயின், இந்த மாதிரி சிம்டம் வந்து வேரியேஷன் ஆகும். இந்த மார்னிங் மட்டும் அவருக்கு டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு டவுட் இருந்தாச்சு. ஆல்ரெடி அவங்க ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டு வந்திருந்தாச்சு. அதுல பெருசா வந்து டிஸ்க் எதுவும் பல்ஜ் ஆகல, ஜவ்வு எதுவும் விலகல. சோ அதனால என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆன் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது அவரோட ஃபுல் ஸ்பைனல் கார்டு எல்லா இடத்துலயும் நம்ம வந்து தொட்டு தொட்டு பார்ப்போம் இல்லையா, இந்த ஃபுல் ஸ்பைனல் கார்டும் அவர் வந்து பெயின் சொல்றாரு. அந்த கீழே பகுதியும் இந்த மேல் பகுதியும் ரொம்ப அதிகமா பெயின் இருக்கு. ஆனா இந்த இடத்துலயும் அவர் பெயின் சொல்றாரு. காலையில எந்திரிக்கும் போது அவரோட பெயின் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொன்னாரு. சோ நாம என்ன பண்ணோம்னா அவருடைய பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்தோம். சோ அவருக்கு வந்து நம்ம வந்து ஃபுல் ஸ்பைன் பெயின் இருந்ததுனால பிளட் ரிலேட்டடா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணோம். அதாவது பாடியில இன்ஃபிளமேஷன் இருக்கா அப்படிங்கறது செக் பண்ணோம். சோ அப்படி செக் பண்ணும்போது அவரோட ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து அதிகமா இருந்தது. சோ ரத்த வெள்ளை அணுக்கள் எப்போ அதிகமாகும்னா, எதையாவது எதிர்த்து அந்த வெள்ளை அணுக்கள் வந்து சண்டை போடும் போது அதிக எண்ணிக்கை ஆயிடும். சோ அது எதை எதிர்த்து சண்டை போடுறதுனால அது அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வைரஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம். சோ அப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அந்த சிஎம்விங்கிற சொல்லிட்டு ஒரு வைரஸ் வந்து பாசிட்டிவ் ஆயிருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா அது வந்து 0.5க்குள்ளதான் இருக்கணும். ஆனா அவருக்கு வந்து 200க்கு மேல வந்து இருந்ததுனால அதனுடைய தாக்கமும் அவருடைய சிம்டம்ல சேர்ந்து இருந்தது. சோ நமக்கு வந்து போன்ல ஏதாவது வந்து அடிபட்டிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி எம்ஆர்ஐல வந்து பெருசா எலும்பு பத்தி எதுவுமே மென்ஷன் பண்ணல. எனக்கு ஆனா டவுட் இருந்தது, அவங்களோட போன் ஏதோ டீஜெனரேஷன் சேஞ்சஸ் அதிகமாயிட்டா வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன். சோ அதே போல பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எலும்புல வந்து டேமேஜ் ஆயிருக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. அவங்களுக்கு வந்து டிஸ்க்ல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்கு. சோ அந்த மாதிரி சில டவுட் வந்து இவரோட கண்டிஷன்லயும் எனக்கு இருந்தது. சோ அப்படி இருக்கும் போது அவர் ஆல்ரெடி வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாரு. பட் ஸ்டில் அதுல வந்து எலும்பை பத்தி எதுவுமே பர்டிகுலரா மென்ஷன் பண்ணாதனால நம்ம சிடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிடி போய் பார்த்ததுல பாத்தீங்கன்னா அவருக்கு சர்வைக்கலும் எலும்பு தேய்மானம் இருக்கு, நடுவுல வந்து எலும்பு வந்து டீஜெனரேஷன் ஆயிருக்கு. அதாவது தொராசிக்ல ஜென்ரலா டீஜெனரேஷன் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவு தான். அப்படி ஆகுதுன்னா அவங்க பேஷண்ட் வந்து கீழே விழுந்திருக்காங்க, அதுவும் போன்ல இருக்கக்கூடிய நடு பகுதியெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கனால கீழே விழுந்திருக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு. சோ நான் அதை உங்களுக்கு இப்போ இமேஜஸ்ல வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சோ இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் முதுகு தண்டுவடம். இது வந்து சிடி ஸ்கேனர். நார்மலா ஒரு எலும்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஸ்கொயரா கரெக்டா இருக்கணுங்க. சோ ஆனா இந்த கழுத்துல பாத்தீங்கன்னா இந்த எலும்பு வந்து லைட்டா தேஞ்சு ஒரு ஷார்ப் எட்ஜஸ் மாதிரி இங்க வர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல இவரோட கர்வேச்சர் வந்து இப்படி இருக்கணும், பட் ஆனா இது இப்படி வளைஞ்சிருக்கு. சோ அதனால அவர் வந்து குனிஞ்சு குனிஞ்சு அதிகமா வேலை செய்யறதுனால இல்ல வந்து பில்லோட பொசிஷன் தப்பா வைக்கிறதுனால கூட இந்த கர்வேச்சர் வந்து சேஞ்ச் ஆயிருந்திருக்கலாம். அதே போல மெயின் டவுட் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கொயரா இருக்க எலும்பு வந்து இந்த பகுதியில ஏன் இந்த சென்டரா இருக்கிறதுல குழியா விழுகுது அப்படிங்கிறது தான். சோ இந்த மாதிரி குழி விழுகுதுன்னா விழுந்து அடிபடாம இந்த மாதிரி வரதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. சோ எங்க விழுந்து அடிபட்டு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆகுது. அதே போல இந்த கீழே எலும்புல பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரா வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒயிட் கலரா வந்துருச்சு. எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஒயிட் கலரா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து எலும்பினோட தேய்மானம் அதிகமா இருக்கு, டீஜெனரேஷன் சேஞ்சஸ் வந்து அதிகமா இருக்கு, இல்ல ஆஸ்டியோஃபைட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஏன் வந்து நான் இவ்வளவு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன் பிளட் டெஸ்ட் ஸ்கேன் எல்லாம் வச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேஷண்ட் வருவாங்க, அவங்களுக்கு டிஸ்க்ல பிரச்சனை இருக்காது, பட் வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நம்ம செக் பண்ணும்போது சில பேஷண்ட் பினான்சியலி வந்து அவங்க செக் பண்றதுக்கு வந்து பைசா இல்ல, அதனால வந்து செக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம மேக்சிமம் ஆன் எக்ஸாமினேஷன்ல சொல்லிடுவோம். பட் ஸ்டில் பண்ண முடியல அப்படின்ற சுச்சுவேஷன்ல நமக்கு இதெல்லாம் மிஸ் டயக்னோசிஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் கூட நிறையவே இருக்கு. நம்ம எப்ப வந்து ஒரு விஷயத்தை கரெக்டா டயக்னோஸ் பண்றோமோ அப்ப வந்து ட்ரீட்மெண்டோடைய புரோட்டோகால் வந்து ரொம்ப ஈஸி ஆயிடும். ஒரு ட்ரீட்மெண்ட் இது பண்ணா சரியாயிடுமா இல்லையா அப்படிங்கறத நம்மளால கிளியரா சொல்லிட முடியும். சோ அதனால டயக்னோசிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கிறது ஒரு மருத்துவர் ப்ரொஃபஷன்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த டயக்னோசிஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் உடைய புரோட்டோகால் எவ்வளவு நாள்ல சரியாகும், இது சரியாகுமா ஆகாதா, எவ்வளவு மந்த்ஸ் எடுத்துக்கலாம், இதெல்லாமே நம்ம கிளியரா பேஷண்ட் கிட்ட சொல்ல முடியும். பேஷண்ட்டும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணணும், இந்த விஷயத்த எல்லாமே இப்ப வைரஸை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து நல்ல ஒரு இம்யூன் வரணும்னா என்ன மாதிரியான காய்கறிகள் எடுத்துக்கணும், பழங்கள் எடுத்துக்கணும், சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கறது ஒரு தெளிவான ஐடியா அவங்களுக்கும் கிடைக்கும். சோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.